வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவு பழனிசாமி. நம்ம வந்து UPSC civil service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறோட Interview நேர்முக தேர்வு ஆளுமை தேர்வோட டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒரு டிரான்ஸ்கிரிப்ட், இது வந்து seventh transcript for this year. இப்போ ஒரு இன்ட்ரோடக்ஷன். நம்ம ஏன் இதை போடுறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு சிவில் சர்வீஸில் அல்லது IAS தேர்வில் இப்படி தான் Interview ல கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மித்து இருக்குது. அந்த மித்து இல்லை, இப்படித்தான் கேள்வி கேட்பாங்க, இப்படி பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அந்த வீடியோ நம்ம போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையான இந்த வீடியோவில் வந்து என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து போர்டு வந்து doctor Dinesh Dasa, optional subject political science and international relations. So that is அரசியல் அறிவியல் மற்றும் சர்வதேச உறவுகள். ஓகே, ரைட், பார்ப்போம். Interview டேட் வந்து ninth December, that is forenoon. Doctor Dinesh Dasa, P S C R, that is Political Science International Relations, and detailed application form keywords China, Indo-Pacific, nothing else asked from D A F. So this also happens. Then the question starts. Okay, chairman, uh, is this your first time interview? I said, no sir, this is second. Okay. Uh, when was the last one? How was it? I said two thousand twenty-four. I got one seventy-nine marks. You are not supposed to tell us the mark. So I sincerely apologized to the board. Okay, fine. இப்போ இதில் என்னன்னா, சப்போஸ் இந்த மார்க்கை ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, இது வந்து it will may have influence on them negatively or positively. எப்படி அப்படின்னா, சப்போஸ் கடந்த வருஷத்துல, இப்போ சப்போஸ் இந்த வருஷம் அவர் ஆன்சர் பண்ணி நல்லா ஆன்சர் பண்ணாருன்னா பரவாயில்ல, கா கடந்த வருஷம் வந்து குறைய மார்க் மார்க் கொடுத்துட்டாங்க, நம்ம நிறைய கொடுப்போம்னு சொல்லலாம். சப்போஸ் லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து ஒரு கொஸ்டின் இவருடைய ஆன்சரிங் கெப்பாசிட்டி சரியில்லை அப்படின்னா, அவங்களுக்கு போர்டுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அப்போ என்ன அந்த லாஸ்ட் லாஸ்ட் டைமோட இந்த வருஷம் வந்து இந்த பையன் நல்லா ப்ரிப்பேர் பண்ணல, குறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அவங்க கேட்டது கேள்விக்கு மட்டும்தான் அதில் பதில். ஸோ எவ்வளோ மார்க் வாங்கணும்னு கேட்கவில்லை. ஸோ அதான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. So that's very important. Fine, okay. Next. So did you get any service? I was just asking because some students have their joining right now as we are conducting interview, right? What is China plus one? What is China plus one? Do you think that current Indian welfare schemes are moving towards targeting women in particular? I said yes, like Bihar cash handout, but also the youth and farmers are the target, are the target groups. And uh, in your opinion on Bihar cash handouts to women, do you think they influence the elections? Do you see any issue on that?
That's fine. Then it's a member one, it's a madam, lady member. So I faltered by calling ma'am as sir. இப்போ இதில் என்னன்னா, இந்த விஷயமும் அட்லீஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் இதில் இந்த கேண்டிடேட் நமக்கு சொன்னதில் இன்னும் ஒரு விஷயம், நிறைய பேர் படபடப்புல இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனலில் மேல் மெம்பர், ஃபீமேல் மெம்பர் எல்லாம் மிக்ஸ் ஆகியிருப்பாங்க. ஸோ நுழையிலே சார் சொல்கிறதா மேடம் சொல்கிறதாங்க கன்ஃபியூஷன் ஃபர்ஸ்ட் பார்ட். சரி, அதை விட நம்ம நம்ம நார்மலாக சொல்கிறது மேடம் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் சார் சொல்லுங்கள். சார் ஒவ்வொரு சாருக்கு சொல்லணும்னா சார்ஸ்ன்னு சொல்லிங்கன்னா நம்ம எல்லாமே டீச் பண்ணுவோம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு பதட்டத்தில் சாரை மேடமும் மேடத்தை சாருன்னு சொல்கிறது ரொம்ப காமன் ஆகிடுது. அதில் என்ன ரொம்ப கஷ்டம்னா, ஒரு லேடி மெம்பர், ஒரு உமன் மெம்பர் மேடம்னு சொல்லாமல் சார் அப்படின்னு சொல்லி அவர் ரியலைஸ் பண்றார். Then stopped in the middle, but it was discernible. Very கிளியரா தெரியுதா? And will probably be punished for it. இது வந்து டங் ட்விஸ்ட், டங் தப்பா போச்சு அப்படின்னு தாண்டி இப்படி ஒரு மிஸ்டேக்கை நம்ம நார்மலா சொல்லுவோம். கான்சியஸா சார் மேடம்ங்க வார்த்தைகளை சொல்லணும்னு சொல்லுவோம். ஸோ அவர் தப்பு பண்ணது உண்மை, அதுக்கு மார்க் குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு வேற சொல்லியிருக்காரு. பட் பார்க்கலாம், right? Fine. Then Chinese Consul General called as a natural partners. So how do you see this? How do you see this? In this reversion, Hindi Cheen bye bye. So what are the future prospects this idea? Pro- future prospects this idea. So member two, so what's the meaning of your name? So நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம அக்கு வேற ஆணி வேற, நம்ம எயிட் நம்மளை போய் தெரிஞ்சிருக்கணும். Meaning of the your name. Difference between polity and political action. பாலிட்டிங்கிறது வேற, பொலிட்டிக்கல் ஆக்ஷன் வேற. How does polity differ from political science? How does a polity differ from political science? ஏன்னா இவர் வந்து political science international relations option. Your opinion on intervention in domestic affairs of other nations? I said no, unless absolutely necessary cases like humanitarian crisis like India nineteen seventy-one war, right? So Dasa sir intervened. Do you think that India should intervene in Pakistan given that Imran Khan, who has majority support, is imprisoned? I said no. We should let them figure out their own complexities. I used the phrase, we should not intervene when our enemies are destroying themselves. So it's like good or bad, right? Then member three, what is happening in China, Japan, China and Navy and India's interest with Japan? I said security, economy and trade and Indo-Pacific, right? Security, economy and trade, that is Indo-Pacific. Any other field? I said culture, history, Bodhis, Buddhisana, Bodhisana and Buddhism.
Can you please tell me something that Japan has done military in the last two days it has not done in its history? I said, don't know. So there was a, a military operation. So that's what the question. Okay. And military relations between India and Japan. I said Dharma Guardian and A C S A agreement. Japan investment in Bodh Gaya. I said, don't know. Right? I said, I don't know. Then the fourth member. So it's a madam, it's like a woman member, lady member. Technology in Indian governance. Technology in Indian governance. Benefits of using this technology. Do you think it has also expanded number of beneficiaries? Right? So what was the role of banks in easing this government service accessibility? Government service accessibility. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். Government service accessibility, payment, இது எல்லாமே through bank, U P I, நம்ம எல்லாமே பேங்க்ல அக்கௌண்ட்ல தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம். So how the role of bank really made the government service, right? Fine. Then further, overall experience, it was cordial. This person says, my answers were little longer than I would have wanted, but I feel less questions were asked, probably because of my long answers. See, this happens. ஏன்னா நம்ம வந்து ஒரு கேள்விக்கு சிம்பிளா பதில் சொல்லுவோம், சில கேள்வி நீளமா பதில் போயிட்டே இருக்கும். But this happens in the conversation, so it's a part of the system, right? Fine. So thank you very much for listening, and we'll come up with the uh, next one more transcript. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.